எல்லோருக்கும் வணக்கம். நம்ம எதையுமே விடக்கூடாது நண்பர்களே. ஷேர் மார்க்கெட் ஆகட்டும், தங்கம் சேர்க்கறதாகட்டும், அல்லது ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதாகட்டும், அடா அவன் பெரிய ஆள் ஆயிட்டான்யா, கோல்டும் சேர்த்திக்கிட்டு இருக்கான், 2-3 இடமும் வாங்கி போட்டிருக்கான், ஷேர் மார்க்கெட்ல இருக்கிறானாமே அப்பா அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுடைய நிலைமை இருக்கணும். தங்கம் எப்படி இருந்தாலும் ஒருத்தருக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது தங்கம் வரவு தான். பொண்ணை வைக்கிற இடத்துல பூவை வைங்க அப்படின்னு யாராவது ஒரு வயசானவங்க சொல்லுவாங்க. அதுக்குன்னு பொண்ணை வைக்கிற இடத்துல பூவை வச்சா கல்யாணம் நடந்துருமா? பொண்ணை அதாவது தங்கம் வைக்கிற இடத்துல தங்கம் வச்சா தான் கல்யாணம் நடக்குது அப்படின்ற மாதிரியான காலகட்டத்தில் இருக்கும். ஸோ அதே மாதிரி கல்யாணம் ஆன கையோட ரியல் எஸ்டேட்லேயும் நம்ம இறங்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம ஷேர் மார்க்கெட்லேயும் நம்ம இறங்கித்தான் ஆகணும். அப்போ தான் நம்மளுடைய வாழ்க்கை அடுத்த ஒரு 10-20 வருஷத்துக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்றதான் நம்ம கண்கண்ட உண்மை. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் மற்ற அசட்டதெல்லாம் சேர்த்துனது போக நிஃப்டி 50 இண்டெக்ஸ்லையும் நம்மளுடைய முதலீடு அப்படின்றது இருக்கணும். எதையுமே விடக்கூடாது, எல்லாமே நம்மளால முடியும் அப்படின்னு நம்ம நம்பினோம்னா தான் இந்த மூணுலையுமே நம்மளால இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும். இன்னைக்கு சரியான ட்விஸ்ட் ஷேர் மார்க்கெட்ல ஊசலாடிக்கிட்டே இருந்த நிஃப்டி 50 இண்டெக்ஸ் கடைசியில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா ஃபிளாட் டு நெகட்டிவ் தான் முடிஞ்சிருக்கான். இன்னைக்கு யார் அவுட் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா மிட் கேப் இன்னைக்கு சுதாரிச்சிருச்சு. அது லார்ஜ் கேப் இண்டெக்ஸை விட மிட் கேப் இன்னைக்கு சுதாரிச்சு நல்ல ஒரு பாசிட்டிவ் க்ளோசிங். அதே மாதிரி ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் இன்னைக்கு சுதாரிச்சுட்டா அவனு வந்து இன்னைக்கு ஒரு பெட்டரான க்ளோசிங். அதே மாதிரி மைக்ரோ கேப் இண்டெக்ஸ் தான் இருக்கிறதுலே பெரிய அளவில் சுதாரிச்சு ஒரு ட்விஸ்ட் வச்சுட்டான், 1.25% ரெக்கவரி. ஸோ மார்க்கெட் இப்போ ஸ்டேபிள் ஆயிடுச்சு அப்படின்றதான் இதுக்கு உண்டான அடையாளம். நண்பர்களே, இந்த சமயத்தில் தான் நான் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல ஆசைப்படுறேன். ஒரு ஷேரை நம்ம வாங்குறோம், நம்ம யோகம் நல்ல யோகமாக இருந்தால் வாங்கின அடுத்த 2-3 நாட்கள்லேயே ஸ்வங்கின்னு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பெரும்பாலும் நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னா 4-5 மாதம் ஊற வச்சு காத்திருந்ததுக்கு இந்த பரிசு அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு ஷேர் ஏறும். இவன்லாம் வாழ்க்கையில் ஏறுவான்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. ஜிஆர் இன்ஃப்ராவை தான் நான் சொல்கிறேன். இந்த ஷேர் பற்றி ஒரு சாம்பிள் இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன் பாருங்க. இவன்லாம் ஒரு காலத்தில் 2200 ரூபா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், சரி ஓகே இந்த ஷேர் வந்து ஒருவேளை மேல் நோக்கி ஏறுற மாதிரி இருந்தால் 1100 ரூபா ரேஞ்சில் பிரேக் அவுட் ஆயிருக்கான். ஸோ அப்போ அவன் கீது மேலே வருவானா அப்படின்ற மாதிரி 2-3 மாதத்துக்கு முன்னாடி எடுத்ததுக்கு இன்னைக்கு ஒரு 14% அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்கான். பட் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா அவன் என்னைக்காவது ஒரு நாள் வெடிச்சு செதறி மேலே வரணும். அப்போ அடுத்து வரக்கூடிய நாட்களில் 2000 ரூபாய் அப்படின்றது மிக வேகமாக, அதாவது 1.5 வருஷமாக நீட்டி படுத்து கிடந்த தண்டனைக்கு பரிச்சார்த்தியமாக, அதாவது ஏதாவது ஒரு பலனாக அவன் மேல் நோக்கி வந்தால் 2000 ரூபா வரணும் அப்படின்றத நான் ஆசைப்படுறேன். இன்னொரு 20 நாள் அல்லது 10 நாளில் 20% ஏறிச்சுன்னா கூட டக்குன்னு இது எனக்கு ஒரு லாபம் தான். ஷேர் மார்க்கெட்டில் ஒரு மிகப்பெரிய புயல் அப்படின்ற ஒரு நியூஸ் இப்போ ஒன்று போயிட்டு இருக்கு. ஒரு நண்பர் கூட சொல்றாரு, பிசிஜி ஷேரை பற்றி பேசுங்க, என் ஃப்ரெண்டு அவருடைய 2 லட்ச ரூபா லாஸ் ஆகி நிற்கு அப்படின்றார். ஷேர் மார்க்கெட்டில் நம்மளுடைய ஆட்டம் எல்லாம் ஒரு ஷேர் வந்து அந்த மார்க்கெட்டில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற வரைக்கும் தான். அந்த மார்க்கெட்லேருந்து பைபேக் அப்படின்றது லாபகரமாக இருந்து நம்மளுக்கு காசை கொடுத்துட்டு பைபேக் பண்ணும் பொழுதோ, அப்படி நம்மளுக்கு காசு கொடுக்காம டீலிஸ்டிங் ஆகும் பொழுதோ நம்மளுடைய ஆட்டம் நின்று போயிடும், நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் இந்த ஷேர் பிரைட்காம் குரூப்னுடைய ரிசல்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ஆஹா ஓஹோன்னு போற்றி பாடடி கண்ணே அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த போற்றி பாடடி கண்ணே நீங்கள் ஒன்றும் பாடாதீங்க, இதுக்குள்ள சில பிரச்சனைகள் இருக்கு, இதில் வெளிப்படைத்தன்மை இல்லை, ஏதாவது உள்ள விஷயம் இருக்கோ விஷமம் இருக்கோ அப்படின்ற மாதிரி செபி ஆராய்ச்சி பண்ணி பல தகவல்களை கேட்டிருக்காங்க. அது சம்பந்தப்பட்ட நியூஸ் ஓடிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம நண்பர் சொன்னபடி நம்ம மீடியாக்களில் தான் நான் செய்திகள் பார்க்குறேன். இந்த மாதிரி பிரைட் கிராம் குரூப் வந்து 5.5 லட்சம் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் பணம் போட்டு வச்சிருக்காங்க. பட் இருந்தாலும் நம்மளுடைய ஷேர் மார்க்கெட் ரெகுலேட்டர் செபி வந்து அவங்க பண்ண வயலேஷனால ட்ரேடிங்கை நிறுத்த சொல்றாங்க அப்படின்ட்டு. அப்ப ட்ரேடிங் நிறுத்தினா என்ன ஆகும்? எல்லாம் முட்டுச்சந்தில் முட்டி நிற்க வேண்டியதான். நம்ம போட்ட பணத்தை வெளியே யாருக்கும் விற்க முடியாது நம்ம. அப்ப இது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஏதாவது லெஜிட்டிமேட் தகவல் அப்படின்றது வேணும். எதுவுமே நம்மளுக்கு எக்ஸ்சேஞ்சில் ஃபைலாக இருக்கக்கூடிய ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் தான் ஒரு பெஸ்ட் இன்ஃபர்மேஷன். என்ன காரணம் அப்படின்னா, நம்ம நாளைக்கே இந்த மீடியாக்களில் வந்து இந்த மாதிரி வந்த செய்தியெல்லாம் ரூமர் அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று வரலாம். ஸோ அதனால் நான் சில செபி வெப்சைட்ஸ்லையும் போய் தேடி பார்க்குறேன், அந்த பக்கம் இந்த பக்கம் தேடி பார்க்குறேன். என் கண்ணுக்கு இன்னும் எதுவும் படலை. பட் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்க. இப்போ நீங்கள் ஒரு தக்காளி வியாபாரம் பண்ணலான்ட்டு ஒரு தக்காளி சந்தைக்குள்ள தக்காளி எடுத்துகிட்டு போறீங்க. உங்களை உள்ள விடுறதும் விடாததும் அங்கே இருக்கக்கூடிய விவசாய சங்கங்களுடைய முடிவு தான். ஸோ உங்களுடைய தக்காளி பூரா அழுகிக்கிறதுக்கு உங்களை எங்கள் மார்க்கெட்டுக்குள்ள விட்டா எங்கள் பேர் கெட்டு போயிடும், ஓடி போயின்னு உங்களை உள்ளேயே என்ட்ராக விடலாம், அல்லது உள்ள இருக்கிறவங்கள வெளியேற்றலாம். அது மாதிரி எக்ஸ்சேஞ்சுக்கும் சரி ரெகுலேட்டருக்கும் சரி ஒரு ஷேர் வந்து அவங்களுடைய லாஸை பை லாஸை மதிக்கலைன்னா அந்த வயலேஷன்ஸை பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள தடுத்து நிறுத்த உரிமை இருக்கு. என்னைக்கு இருந்தாலும் இது ஒரு தலைவலி தான் பிசிஜி. என்ன காரணம்னா பிசிஜினுடைய குவார்டர்லி ரிசல்ட் ஜூன் மாசத்துக்கு அப்புறம் எங்க ஜூன் 2023 எங்க இப்ப நம்ம ஆல்மோஸ்ட் இந்த ஜூன் 2024 எங்க ஒரு வருஷமா இவன் ரிப்போர்ட் கொடுக்காம இருந்தா அப்புறம் என்ன ஆகும்? அவங்க எல்லாம் நிறுத்தி விட தான் செய்வாங்க. இதனால யாருக்கு என்ன நஷ்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல பணம் போட்டு வச்சிருக்கக்கூடிய பப்ளிக்குகளுக்கு தான் பெரும்பாலான நஷ்டம், மற்றவங்களுக்கு என்ன? நண்பர்களே, க்ரூட் ஆயிலினுடைய விலையெல்லாம் ஒரு மாதிரி ஸ்திரத்தன்மை ஆயிரும் போல. அதனால நம்மளுக்கு இனி க்ரூட் ஆயிலிருந்து பேட் நியூஸ் இல்லை. ரெண்டே ரெண்டு எலெக்ஷன்னால தான் ஒன்று நம்ம எலெக்ஷன் இனி எதுவும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இனி அமெரிக்க எலெக்ஷன் அது வர்றப்ப பார்த்துக்கலாம், அது வருஷ கடைசியில தான். பட் இருந்தாலும் அதனுடைய தாக்கம் கண்டிப்பாக இருக்கும். இப்போ எப்படி நம்ம மேலே இங்கேயும் போறோமோ அதே மாதிரி இந்த வருஷத்தினுடைய கடைசி 2 மாசம் இருக்கும். பட் அதெல்லாம் நம்மளுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. இந்த இண்டிகோ ஸ்பைஸ் ஜெட் அப்படின்ற ரெண்டு ஏர்லைன் கம்பெனிஸ் இன்னைக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கானுங்க. அதுக்கு காரணம் இனிமேல் க்ரூட் ஆயிலினுடைய விலை ஒரு ஸ்திரத்தன்மையா வந்துடும் அப்படின்னு ஷேர் மார்க்கெட் எக்ஸ்பெக்ட் பண்றதுனால தான். அதே மாதிரி ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனிலுமே நல்ல ஒரு வளர்ச்சி தான். இப்போ பிபிசி எல்லாம் பார்த்தீங்கன்னா 3.5% வளர்ச்சி. பட் இருந்தாலும் ஆகாத மருமக எதை பண்ணாலும் குத்தம் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு மாசம் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த வளர்ச்சினால் நம்மளுக்கு ஏதாவது 10 பைசா பிரயோஜனம் இருக்கா?
இவன் இங்கிருந்து மேலே போகிறதும் இறங்குறதும் மேலே போகிறதும் இறங்குறதும் ஆக மொத்தம் இவன் 15-20 நாளைக்கு முன்னாடி என்ன ரேட் இருந்தானோ அந்த ரேட்டில் தான் இருக்கான். நம்மளுக்கு ஆக்சுவலாக வயிறு வாயெல்லாம் எரியுது. ஏன்னா இதில் ஒரு அழகான அற்புதமான நியூஸ் இருக்கு. BPCL எல்லாம் பார்த்தீங்கன்னாக்க போனஸ் அப்படின்ற நியூஸ் இருக்கு. அந்த நியூஸை வச்சு நேரம் ஒரு 10% ஏறி இருக்கணும். ஆனால் அவன் குண்டு சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டிக்கிட்டு இந்த 10 நாளாக அவன் பாட்டுக்கு இதுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கான். 10% ஆல்மோஸ்ட் 676 ரூபா. இந்த ரெண்டுக்கு பொதுவாக இந்த இடத்துல 676 ரூபாய்ன்னு இருக்கணும் இந்நேரம். சரி பரவாயில்ல, அடுத்த வாரம் இந்நேரம் நம்ம பார்க்கும் பொழுதாவது 676 ரூபா இருந்ததுன்னா சந்தோஷம். தப்பு தான், என்னைக்குமே வாழ்க்கையில இவன்லாம் எங்கேங்க உருப்பட போறான் அப்படின்னு நம்ம ஜட்ஜ் பண்றது தப்பு தான். ஆனா ஏன் அப்படின்னா எந்த புத்துக்குள்ள எந்த பாம்பு இருக்கும்னே தெரியாது. இந்த LIC ஷேர்லாம் நான் பார்த்தேன், சரி சப்போர்ட்ல இருக்கான் இவன் எங்கப்பா எகிற போறான் அப்படின்ற மாதிரி நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நேற்று தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். கடைசியில பார்த்தா நீ யார்ரா, who are you man, who are you, now talk me, talk me அப்படின்ற மாதிரி LIC இன்னைக்கு ஒரே நாளில் 7% ஏறி அவனுடைய உச்சத்தை தொட்டுட்டான். இனி மறுபடியும் கீழே 885 ரூபா வந்ததுன்னா கண்டிப்பாக அவனை பற்றி திருப்பி பேசுவேன். நண்பர்களே, ரெண்டு ஷேர் நம்மளை பின்னாடியே லோ லோ லோன்னு அலைய விடுறாங்க. அதுல ஒன்று வந்து இந்த SCI share இன்னைக்கு நல்லா மேலே ஏறி இருக்கான். பட் இருந்தாலும் சப்போர்ட் கிட்ட இருந்து சின்ன சின்னதாக குதிச்சு குதிச்சு விளையாண்டுக்கிட்டு இருக்கான். பின்னாடியே லோ லோன்னு அலைய விடுறான். இவன்லாம் 280 ரூபா பக்கம் வர வேண்டிய ஆளு, என்ன காரணத்தினாலேயே சிறிய விளையாட்டு புள்ள மாதிரி விளையாண்டுக்கிட்டு இருக்கான். அதே மாதிரி அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய ADSL load பண்றேன். இந்த ADSL நம்மளை பின்னாடி லோ லோ லோன்னு அலைய விட்டுக்கிட்டு இருக்கான். ஆல்மோஸ்ட் 3 மாசமா அலைய விட்டுக்கிட்டு இருக்கான். இவன்லாம் மேலே ஏறி வந்தா கண்டிப்பா ஒரு 180 ரூபா பக்கம்லாம் வரணும். பட் இருந்தாலும் நம்மளை வந்து சுத்தி சுத்தி பின்னாடி அலைய விட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் இந்த SCI ஷேரை யாராவது பெரிய ஆளுங்க வச்சிருக்காங்களா அப்படின்ற மாதிரி பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். பெரிய ஆளுங்க வச்சிருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 4%, இன்னொரு குரூப் 7%. என்ன ஒரு பிரச்சனைனா FIs வந்து அவங்களுடைய ஹோல்டிங்கை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. பட் DIs வந்து அவங்களுடைய ஹோல்டிங்கை லாபத்தெல்லாம் புக் பண்ணி கொஞ்சம் குறைச்சிருப்பாங்க போல. எப்படி பார்த்தாலும் இந்த ரெண்டும் சப்போர்ட்ல இருக்கு. ஒரு 20% மேலே ஏறி வந்ததுன்னா கூட சந்தோஷம். இந்த NIACL சப்போர்ட்ல தான் இருக்கு. அதே மாதிரி இந்த ஏஞ்சல் ஒன் அப்படின்ற ஷேரும் சப்போர்ட்ல தான் இருக்கு. அதாவது ஒரு மார்க்கெட்டிங் மேனேஜருக்கு பொண்ணை கட்டி கொடுத்தா அவர் ஊர் ஊரா டிரான்ஸ்ஃபர் ஆகி வேலை, அவர் மார்க்கெட்டிங்ல இருக்கிறவங்களாம் திடீர்னு 2 வருஷத்துக்கு ஒருக்க வேலை மாத்தினாலும் ஆச்சரியப்படுறதுல. அந்த மாதிரி நாடு விட்டு நாடு, ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டுன்னு சுத்தக்கூடிய ஆட்களாக தான் இருக்கும். அந்த மாதிரி இந்த ஏஞ்சல் ஒன் வந்து அவன் பாட்டுக்கு கரகம் எடுத்து சுத்திக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு ஷேர் தான். அவன் தற்சமயத்துக்கு வந்து சப்போர்ட்ல இருந்திருக்கான். LIC மாதிரியே இவன் மேல் நோக்கி போவானா அப்படின்றத பொறுத்து இருந்தா பார்க்கணும். அதே மாதிரி இன்னொரு ஷேர் NIACL, அவனு வந்து சமீபத்தில் சப்போர்ட் எடுத்தவன் ஒரு நல்ல கெயின். அதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் அதே லெவலில் சப்போர்ட் எடுக்கிறான். ஸோ இந்த ஷேர் ஒரு 10-20% லாபம் கொடுக்குமா, ஏஞ்சல் ஒன்று 10-20% லாபம் கொடுக்குமா அப்படின்றது காலம்தான் பதில் சொல்லணும். இந்த சப்போர்ட்டுக்கு ஒரு பவர் இருந்தால் அவனுக்கு கொடுக்கணும், இல்லை இந்த சப்போர்ட்டுக்கு பவர் இல்லைன்னா அப்புறம் கும்பாதான்.
நண்பர்கள், நம்ம மனசுக்குள்ள தோன்றது ரொம்ப முக்கியம்தான். ஒரு ஷேர் வாங்கணும்னு முதல்ல நம்ம மனசுக்குள்ள தோணுனா தான் வாங்குவோம். பட் இருந்தாலும் மார்க்கெட்ல அதுக்கு டிமாண்ட் இருக்கா அப்படின்றதான் அல்டிமேட். இப்போ நான் கோ கலர்ஸ்னு ஒரு ஷேர் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இந்த ஷேரை பார்க்கும்பொழுது மனசுக்குள்ள என்ன தோணுது அப்படின்னா, சரி ஓகே, இவன் மறுபடியும் ஒரு 6 மாசம் அல்லது ஒரு வருஷம் கழிச்சு பார்க்கும்போது 1400 ரூபா ஆல்மோஸ்ட் 40% வரும் அப்படின்ற மாதிரி நம்ம மனசுக்கு தோணினாலும் அந்த டிமாண்டை மார்க்கெட்டுக்கு தோணணும். சரி இவனை தூக்கி மேலே உட்கார வைக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ ஓரளவுக்கு ப்ராஃபிட் பொட்டன்ஷியல் உள்ள ஷேர்களில் ஒரு 6 மாதம் அல்லது ஒரு வருஷத்துல 40% ஏதாவது வருமா அப்படின்ற மாதிரி நம்ம லிஸ்ட் எடுத்து பார்த்தோம்னா இந்த கோ ஃபேஷனாக அதில் ஒன்றா இருக்கிறதா நான் பார்க்குறேன். பிக்கப் ஆகாத ஸ்கூட்டரில் வச்சிருந்தோம்னா நம்மளுக்கு தலைவலி தான். திடீர்னு ஒரு இடத்துக்கு போகணும்னா அது ஸ்டார்ட்டே ஆகி தொலையாது. அது மாதிரி தான் இந்த ப்ராஜ் இண்டஸ்ட்ரீஸ்லாம் சப்போர்ட் எடுத்துட்டா இவன்லாம் நல்லா ஸ்டார்ட் ஆகி மேலே 650 ரூபாய் நேரம் வந்திருக்கணும். இருந்தாலும் 2 மாசமா சும்மா தான் உட்காந்துக்கிட்டு இருக்கான். அதே மாதிரி இந்த 5 ஸ்டார் பிஸ்னஸ் அப்படின்றவன் நல்லா சப்போர்ட் எடுத்து மேலே வந்துட்டான். பட் இருந்தாலும் அவனுடைய பழைய ஹையை தாண்டி 1000 ரூபாய் போய் தொட மாட்டேங்கிறான். ஸோ இந்த ரெண்டு கம்பெனியிலும் என்னைக்காவது ஒரு நாள் பிக்கப் ஆகி மேலே போகத்தான் போகுது. இந்த விஜயா டயக்னாஸ்டிக் ஷேர்கிட்ட அப்படி என்னதான் இருக்குன்னு தெரியல, மற்ற ஷேர்கிட்ட இல்லையா? இந்த விஜயா டயக்னாஸ்டிக் அப்படின்ற ஷேர் வந்து டயக்னாஸ்டிக் சர்வீஸ் கொடுக்கக்கூடிய ஒரு கம்பெனி. இவனுடைய சார்ட்டை நீங்க பாத்தீங்கன்னா அடேங்க அப்பா என்னையா அப்படின்ற மாதிரி லைஃப் ஹைல போயிட்டு இருக்கான். அதே சமயம் இந்த கம்பெனியினுடைய போட்டியாளர்கள் எல்லாம் நம்ம எடுத்து பார்த்தோம்னு வச்சுங்களேன், கும்பப்பாடி கீழே படுத்து கிடக்குறாங்க. ஸோ இவன்ட்ட அப்படி என்னதான் இருக்கு அப்படின்ற மாதிரி நான் பார்க்குறேன். இவன்ட்ட விஷயம் இருக்கு. 35 கோடியில் ஆரம்பிச்சு இப்போ 120 கோடி. கோவிடே இல்லாத சமயத்திலையும் இவன் லாபம் நல்லா பண்ணிட்டு இருக்கிறதுனால தான் இவனை தூக்கி மேலே குறை வச்சிருக்காங்க. பட் ஒரு செக்டரையே ஒரு ஸ்டாக் மேலே வருது அப்படின்னா, இப்போ ஒரு டாடா மோட்டர்னு வச்சுங்க, டாடா மோட்டர் மேலே வந்ததுன்னா கண்டிப்பாக அசோக் லைலாண்டிலிருந்து எல்லா கம்பெனியும் மேலே இழுத்துட்டு வரதான் செய்வான். ஸோ அப்போ இந்த விஜய் டைனாஸ்டிக் மற்ற டைனாஸ்டிக் கம்பெனியில் மேலே இழுத்துட்டு வருதா அப்படின்றத பொறுத்து இருந்தால் பார்க்கணும். இன்னைக்கு தீபக் ஃபெர்டிலைசர் பார்த்துட்டு இருந்தேன், நல்ல மொமெண்டம் தான். ஸோ இந்த ஷேர் வச்சிருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல நியூஸ் வந்துச்சுன்னா சரிதான். இந்த டிம்கன் அப்படின்னு ஜூப்ளியன் இன்கிரியா அப்படின்ற இந்த ரெண்டு ஷேர் வச்சிருந்தீங்கன்னா சமீபத்தில் அருமையான ரிட்டர்ன் ரெண்டும் வச்சிருந்தா இந்த மாதிரி ஷேர்களை தான் ஏன் வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு ஒரே நாளில் 7% லாபம். ஆல்மோஸ்ட் கடந்த 5 நாட்களில் பார்க்கும்போது 5% லாபம். அதே இந்த டிம்கன் இந்தியா அப்படின்றது வந்து இன்னைக்கு ஒரே நாளில் 7%, 5 நாளில் 15%, ஒரு மாசத்துல 36% லாபம். இந்த ரெண்டு ஷேர்களை யாராவது வச்சிருந்து இந்த லாபத்தை அனுபவிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஏங்கி ஏங்கி நொந்து போன ரெண்டு ஷேரை சொல்லுங்க அப்படின்னா அதுல முதல் ஷேர் இந்த ஜூப்ளின் இண்டஸ்ட்ரீஸ் தான். அதாவது இந்த ஜூப்ளின் இண்டஸ்ட்ரீஸ் வந்து நல்லா மேலே ஏறி வந்திருக்கணும். அதே மாதிரி அவன் சப்போர்ட்டை தான் அதை ரெசிஸ்டன்ஸை தாண்டணும்னு நல்லா வெடிச்சு மேலே ஏறி வந்துட்டான். பட் இருந்தாலும் இப்போ ஆல்மோஸ்ட் 1451 ரூபாயிலிருந்து 50% பக்கம் இப்போ இறங்கிட்டான். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய இந்த லெமன் ட்ரீ அப்படின்ற ஷேர் வந்து ஓயாத நிலவுக்கு பேர் வைக்கணும்னா லெமன் ட்ரீன்னு வைங்க அப்படின்ற மாதிரி இந்த ஷேர் வந்து கோவிட்டுக்கு பிறகு ஒரு ஓய்வு எடுக்காம அவன் பாட்டுக்கு மேலே ஏறி போயிட்டே இருக்கான். அதுலேயும் முக்கியமான சேனல் பேட்டர்ல போய்கிட்டே இருக்கான். இவனுல ஒரு நியூஸ் வருது. என்ன ஒரு நியூஸ் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி 29 மே அன்னைக்கு அவங்களுடைய financial results and other business சம்பந்தப்பட்ட டீடைல் வரப்போகுது அப்படின்ட்டு இதை சாக்கா வச்சுக்கிட்டு அவன் லோ எண்டிலிருந்து இப்போ 144 ரூபாயிலிருந்து மேலே 159 ரூபா வந்துட்டான்னா ரொம்ப சந்தோஷம். நண்பர்களே, நான் ஒரு ஆராய்ச்சி பண்ணி கொண்டு இருக்கக்கூடிய ஷேர் தான் இந்த நக்கோடா குரூப் அப்படின்ற ஷேர். இருக்கிறதுலேயே மிகப்பெரிய who is the biggest கும்பா ஆஃப் ஆல் டைம்ஸ் அப்படின்னு என்னை யாராவது ஒருத்தர் கேட்டாங்கன்னா இந்த நக்கோடா தாங்க அப்படிம்பேன். என்ன காரணம்னா 325 ரூபா இருந்த ஷேர் இப்போ வெறும் 54 ரூபாயில ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. பேடிஎம்கே இதெல்லாம் வந்து பாடம் எடுத்தவன். அப்பேற்பட்ட இந்த ஷேர்ல நான் என்ன ஒரு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா, பொதுவாக நான் ஒரு ஷேர்ஸை பார்க்குறேன், 20%, 40%, 60%, 80% அப்படின்னு எந்த ரேட்ல இறங்கினாலும் நான் மறுபடியும் பழைய ரேட்டுக்கு கொஞ்சம் பக்கத்தில் வந்து தான் நான் பார்த்துருக்கேன். இந்த நக்கோடா மட்டும் 80% பக்கம் இறங்கி ஆல்மோஸ்ட் ஒரு வருஷமா சும்மா படுத்துக்கிட்டு இருக்கான். இப்போ இவனுக்கு ஒரு நியூஸ் வருது, இந்த மாதிரி 24 மேல ஏதோ ஒரு போர்டு மீட்டிங் வருது அப்படின்ட்டு. அப்போ அவங்களுடைய ரிசல்ட் சம்பந்தப்பட்ட டீட்டெயில்ஸ்லாம் வரும். அப்போ அதை பேஸ் பண்ணி இன்னொரு 10 நாள்ல இவனை ஏதாவது மேலே ஏற்றுவானுங்களா அப்படின்ற மாதிரி நான் பார்த்துட்டு இருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நக்கோடா அப்படின்ற ஷேர் வந்து ஆல்மோஸ்ட் இவனுடைய பழைய ஹை 70 ரூபாய் அப்படின்னு வந்துட்டாவே, அதாவது இந்த ஜனவரி ஸ்டார்டிங்ல வந்திருக்கான், 70 ரூபாய் அப்படின்னு வந்துட்டாவே இவன் சக்சஸ்ஃபுல்லான ஆளாயிடுவான். அதை ஏன் கேட்குறீங்க நண்பர்களே, இந்த எக்ஸ்சேஞ்சிங் சொல்யூஷன்ஸ்னு ஒரு கம்பெனி, அந்த கம்பெனி இந்த டிவிடெண்ட் ஈல்டு 26% கிடைக்குதே அப்படின்ற மாதிரி வாங்கி நொந்து போனவங்க தான் இருக்காங்க. ஏன்னா ஷேரினுடைய விலை அவன் டிவிடெண்ட் எவ்வளோ கொடுக்குறானோ அந்த அளவுக்கு கரெக்ஷன் ஆகி கீழே வந்துகிட்டே இருக்கு. அப்போ இந்த ஷேர்ல வந்து என்ன நியூஸ் வருது, சமீபத்தில் கூட 170 ரூபா இருந்தவன் 120 ரூபா போயிட்டு இருக்கான். இவன் லாபகரமான கம்பெனியா அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ வரைக்கும் லாபகரமான கம்பெனியா தான் போயிட்டு இருக்கு. சமீபத்திய குவார்டர்லாம் கொஞ்சம் பெருசா சுவாரஸ்யமா இல்லை, 2 குவார்டர் லாஸ் பண்ணியிருக்கான். இப்போ வரக்கூடிய அவனுடைய ஏப்ரல் குவார்டர்ல சூப்பரா வந்துட்டான்னு வச்சுங்களேன், மார்ச் குவார்டர்ல வேற லெவல்ல இருக்கும். இந்த ரசாயன பங்குல நான் அடிபட்டிருக்கேன், இருந்தாலும் இந்த அனுபம் ரசாயனத்தில் நான் ஒரு இடம் ஏவரேஜ் பண்ணி சக்சஸ்ஃபுல்லா லாபத்தில் தப்பிச்சு ஓடி வந்தேன். அதாவது நான் ஒரு இடம் இங்கே வாங்கியிருந்தேன், அப்புறம் கரெக்டாக சப்போர்ட்டை பார்த்து இங்கே பிடிச்சி இந்த ரெண்டையும் ஏவரேஜ் கொடுத்துட்டு ஓடி வந்துட்டேன் வெளியே. அதுக்கப்புறம் இப்போ இறங்கி தான் இருக்கான், பட் சப்போர்ட்ல இருக்கான். இந்த அனுபம் ரசாயனத்துக்கு ஒரு இடத்துல அடங்காத இந்த அனுபம் ரசாயனத்துக்கு இப்போ ஒரு நியூஸ் என்ன வருது அப்படின்னு பார்க்குறோம். அந்த நியூஸை வச்சுக்கிட்டு இவன் மறுபடியும் மேலே போவானா அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அது என்ன நியூஸ் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய ஏர்னிங் சம்பந்தப்பட்ட டீடைல்ஸ் மே 21ஆம் தேதி வருது. 7 நாள் இருக்கு. 7 நாள்ல ஒவ்வொரு நாளைக்கு ஒரு 3% போட்டா கூட இவன்லாம் 14% மேலே ஏறி ஒரு 1000 ரூபா காமிச்சா சந்தோஷம். நானும் பார்க்குறேன் 60,000 கோடிக்கு வித்துட்டீங்களே, அப்போ நீங்கள் ஏதாவது ஒரு கட்டத்தில் வாங்கத்தானே போறீங்க அப்படின்னு நானும் தெனாவெட்டா இந்த எஃப்ஐஎஸ் டேட்டாவை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் நீங்கள் வந்து எங்ககிட்ட Excuse me may I come in அப்படின்ற மாதிரி பையிங்க்கு மாறுவீங்க அப்படின்ற நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். பட் இன்னைக்கு வரைக்கும் இந்த எஃப்ஐஸ் பிடி கொடுக்கல. நான் நினைக்கிறேன் எலெக்ஷனுக்கு அப்புறம் மார்க்கெட்டை குப்புன்னு தூக்கு. ஏங்க இவங்க ஆல்மோஸ்ட் வித்துட்டாங்க, வித்தது பூரா நம்ம அப்சர்வ் பண்ணிட்டோம். அப்போ இவங்க திருப்பி ஒரு 20,000 கோடியாவது மார்க்கெட்டில் போட்டு மார்க்கெட்டை குப்புன்னு தூக்குறக்காகவே இவங்க வித்து வித்து பணத்தை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது என்னுடைய கருத்து. நல்லதுதான், நம்மளுக்கு நல்லதுதான். இவங்க வித்து விட்டுட்டோம், என்ன கெட்டு போச்சு நம்மளுக்கு? வித்து விட்டுட்டு குப்புன்னு ஒரு நாள் வந்து மொத்தமாக வாங்கிட்டு, அதாவது இவங்க விற்கிறாங்க நண்பர்களே, அப்போ நம்மளுக்கு வாங்கிடுறாங்க. ஸோ பேலன்ஸ் அவுட் ஆயிருது. அப்போ ஒரு நாள் இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க வாங்க ஆரம்பிச்சிருவாங்க, அப்போ நம்மளால விற்பாங்க. ஆனால் கொஞ்சம் தான் விற்பாங்க. இவங்க எஃப்ஐஎஸ் வாங்கும்போது நம்மளால விற்கிறத பற்றி கவலை இல்லை, ஏன்னா மார்க்கெட் மேலே தான் இருக்கும். இன்னைக்கு ஷேர் மார்க்கெட்டில் சோகம் தான் கரை பண்ணிட்டு ஓடுச்சு. நிறைய இண்டிசஸ் எல்லாம் வந்து நெகட்டிவாக தான் இருக்கான். அப்போ இன்னைக்கு யாரு ஒரு ராஜா கிளி மூக்கு மேல ராஜா அப்படின்றத பார்த்தோம்னா நிஃப்டி பிஎஸ்சி பேங்க்ஸ் தான் ஆல்மோஸ்ட் 1.5% ஏறி இருக்காங்க. இந்த சமயத்தில் இந்த கோ டிஜிட் ஐபிஓ அப்படின்றது ஓப்பன் ஆயிருக்கு. இன்னைக்கு முதல் நாள் நிலவரம் ரொம்ப சுமாரான நிலவரமாக தான் நான் பார்க்குறேன். இன்னும் 2 நாள் இருக்கு. அதில் ஏதாவது கிரே மார்க்கெட் பிரீமியம் இம்ப்ரூவ் ஆகி 25%க்கு மேலே தாண்டானா, அதாவது ஒரு சேஃப் லிமிட் அப்படின்னு ஒன்று இருக்கு, ஒரு 25% லிஸ்டிங் கெயின் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி காமிச்சிட்டு கொண்டே மைனஸ்ல காட்டுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அதே 15% தான் லிஸ்டிங் கெயின் கிடைக்கும் அப்படின்றது கம்பெனிகள்லாம் வெறும் 2-3% தான் லிஸ்டிங் கெயின் கிடைக்கிற மாதிரி வாய்ப்புகள்லாம் இருக்கு. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு 1 நாள் 2 நாள் கழிச்சு தான் இதுல ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தா இது என்னன்னு யோசிச்சு பார்க்கலாம். மற்றபடி அது ஒரு தண்டம் அப்படின்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன் என்னை பொறுத்த வரைக்கும், my personal opinion. இன்றைய தகவல் அனைத்தும் உங்களுக்கு உதவியாக இருந்ததுன்னு எனக்கு சந்தோஷம் தான். ரொம்ப நன்றி, வணக்கம்.